அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் நோர்வேயில் துரண்ணியத்தில் இந்த விண்டர் கேம்ஸுக்கான வேர்ல்ட் கப் 2025 நடக்க இருக்கின்றது.
25.
2025இல் இங்கே முதல் முறையாக போட்டி நடக்க இருக்குது. அதுக்கு தான் ஐஸ் எல்லாம் கிள்ளி கொண்டு போய் அந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால்
விண்டருக்குரிய
விண்டருக்குரிய போட்டி நடக்குது.
ஓடுறது, சி ஜம்ப் பண்ணுறது.
அப்போ அந்த ஒலிம்பிக் போட்டி நடக்கிறது தனியாக ஜம்ப் பண்ணுற மட்டுமா?
ஜம்ப் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த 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 காட்டை சுற்றி சி ஓடுறது.
ஆ ஓ
அதில் குறிப்பிட்ட இது இருக்குது, 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் என்று சொல்லி வித்தியாசமான அந்த தடை ஓட்டங்கள் மாதிரி அதுகளெல்லாம் கலந்து இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ரெண்டும் வந்து ரெண்டு வித்தியாசமான சைஸ், ரெண்டும் மேலே இருந்து குதிச்சு இதில் வந்து லேண்ட் பண்ணி கொண்டு வர்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ, அந்த குதிக்கிறது மட்டும்தான் இதில். மற்ற அந்த ஷீ ஓடுறது அது இந்த இந்த அப்படியே சுற்றி காட்டை சுற்றி அப்படியே ஓடி வருவாங்க.
வரும். இது பெரிய தேசம் என்ன பரப்பளவு.
பெரிய பெரிய ஒரு இந்த இந்த இதுக்கு பின்னால் பெரிய பிரதேசமாக போகுது.
ஓ ஓ இது இந்த இந்த இடம் ட்ரோன்ஹைமுக்குலாம் அடங்குது.
ஓ, த்ரோன்னயம் தான் கிரானோசன் என்ற இடம், த்ரோன்னயம் தான் இந்த இடத்தின் பேர் கிரானோசன்.
ஆ ஏரியா. ஆ ஆ ஓகே ஓகே. அப்போ நியாயமான மக்கள் வரிவினம் என்று சொல்லி எதிர்பார்க்கினோம். அதுக்கேற்ற ஆயத்தங்கள் இப்போவே.
அங்கே பாருங்க, அந்த ஆக்கள் இந்த இருக்கைகள் எல்லாம் இப்போ கட்டி கொண்டிருக்கணும். இப்போ அந்த வேமுக்காக முதல் இருந்ததை விட இப்போ எல்லாம் உடைச்சி பெருப்பிச்சு கட்டி கொண்டிருக்கணும்.
ஆ ம் அதில் அந்த கம்பிகளை இதன்றது இருக்கைகளுக்கு ஒழுங்கு பண்ணினோம்.
ஓ, இருக்கைகள். ஓ ஓ,
ஆ ஓகே ஓகே.
அந்த அதில் அந்த இது மாதிரி போகிற ஆக்களை ஏற்றி கொண்டு போவோம். அங்கே அந்த கம்பியில் மேலே போவோம்.
ஓ
அதில் ஆக்கள் போய் இருக்கு. அங்கே பாயிர ஆக்கள் அங்கே மேலே அதில் போகிறது.
ஆ அந்த கரையில் கம்பி இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் இருக்க மேலே கொண்டு போகும்,
ஆமாம், மேலே போகிறது அங்கே போய் பாயிராக்கள் அங்கே போகிறதுக்கு அதில் இருக்குது.
அதில் கொண்டு போகும்.
அது அப்படியே அந்த பெல்ட்டில் கொண்டு போவோம் அங்கே.
ஆ ஆ ம். மற்றது இந்த ஐஸுகள் எல்லாம் இப்போ பார்த்தோம். அங்கால கிள்ளி கொண்டு வந்து, அதாவது டிராக்டரில் கிள்ளி கொண்டு வந்து அங்கே போட்டு அதை அமர்த்தியா நான் சேவ் பண்ணினேன்.
அது சில வேளையில் தச்சலா டெம்பரேச்சர் ப்ளஸ்ஸுக்கு வந்துச்சு என்றால் சினோ கரைஞ்சிடும் இல்லோ.
ஆ ஆ
அதனால வியல் செயற்கையாக சினோ தயாரித்து அதை அங்கே கொண்டு வந்து இறுக்கி ரெடி பண்ணி வச்சு கொண்டு இருக்கணும்.
வச்சு கொண்டிருக்கிறேன்
தைச்சையெல்லாம் இந்த சினோ கரைஞ்சுன்னா உடனே இதை எடுத்து அதுக்கு பாவிக்கணும். அப்போ எப்பவும் இது பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதுக்காக தான் அந்த செயற்கை சினோ தொடர்ச்சியாக அப்படியே ரன் பண்ணிக்கொண்டே இருக்கும்.
பாவிக்கிறதுக்கு இருக்குது இருக்கும்.
இப்போ இதில் வந்து ஆறும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதில் இப்போ ஏற விட இப்போ அதில் ஜம்ப் பண்ண விட மாட்டாங்க.
இப்போ நாங்கள் கூடவே அதில் போய் செய்யலாம். அதில் பாதுகாப்பு இருக்கு. அரிய நாங்கள் தெரிவிக்க.
அது இப்போ உதாரணத்துக்கு கிளப்பாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவினோம்.
ஓ
யாராவது அவைய கோச்சோட வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவினோம், அவையோட போய் செய்யலாம்.
ஆ
மற்றபடி நாங்கள் வந்து இந்த கரையால் போய் படியில் ஏறி அப்படியே அந்த கரையால் ஓடி விளையாடுறது அதுகளெல்லாம் செய்யலாம். நாங்கள்
ஆ தனியாக அந்த அதில் ஏறுறதுக்கு அனுமதி இல்லை. இப்போ
அதில் ஏறி ஜம்ப் பண்ணுறதுக்கு அது சேஃப்டி இல்லாமல் விட மாட்டாங்க. அது யாராவது ஒரு ஆள் அது சம்மந்தமான கோச்சோட தான் போகணும்.
போகணும்.
ஓ, இப்போ அது சம்மந்தமாக பழகி கொண்டிருக்கிறார்கள், கோச்சோட வருவினம்.
ம் ம்.
இப்போ நாங்கள் வந்து நார்மலாக இந்த கரையில் அந்த படி இருக்குது, அதுக்கு ஏறி போகிற படி இருக்குல்ல, அது 200 படி.
ஓ ஓ. ஆஹா, 200 படியோ?
அந்த அந்த கரை 200 படி. அதாவது அந்த சின்ன பாயிர சின்ன தடம் இருக்குல்லோ, அது இந்த முடிவு மட்டும் 200.
ஓ ஓ, கரையா 200 படி. ஓ ஓகே.
இங்கே இருந்து அந்த கரையால் ஏறி போகிறது 200.
ஏறி போடுற மாதிரி அப்படியே தெரியுது.
அது வந்து இப்போ நார்மல் ஃபுட்பால் கிளப்புகள், வேறு கராட்டி கிளப்புகள், அதில் ட்ரைனிங் செய்கிறவ அவைகள் வந்து சும்மா அந்த நார்மல் ட்ரைனிங்காக அந்த படியில் வந்து ஏறி ஓடி போய் பேருந்து அப்படியே சைட்டால் அப்படியே போய் அப்படியே சுற்றி கொண்டு வருவினோம்.
ஓ ஓ ஓ ஓ. ஆ, கொண்டு சார்.
அது அவைக்கு ஒரு கொண்டிஷன் ட்ரைனிங் அதுகளுக்காக.
ம் ம். ஆனால் எங்கே?
அப்போ யாரும் வந்து அந்த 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 ட்ரைனிங்குகள் யாரும் வந்து செய்யலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்றபடி சின்ன பிள்ளை இந்த பானாஷ் ஷி என்று சொல்லி நடக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் மார்ச் மாதத்தில் நடக்கிறது.
ஆ.
அப்போ சின்ன பிள்ளைகள்ல இருந்து வந்து இதில் ஒரு போட்டி மாதிரி நடந்தால் அப்போ சின்ன பிள்ளைகளுக்கு பரிசு எல்லாம் கொடுக்குறது.
கொடுக்குறதா
ஓ, அப்போ இப்போ என்னுடைய பையன் எல்லாம் தொடர்ந்து 5-6 வருஷம் வந்தவன் ஷீ ஓடுறதுக்கு இதுக்குள்ள.
உங்கள் இதுக்கு ம் செய்யறதுக்கு. ஆ ஆ ஆ.
வந்து இதில் ஒரு சின்ன போட்டி மாதிரி நடக்கும். அவையில ஒரு குறிப்பிட்ட தூரம் அங்கே அதில் நடக்கும். ஒரு கொஞ்சம் தூரம் அவையில ஷீயோட விட்டுட்டு அவைக்கு ஊக்குவிக்கிறதுக்காக சின்ன வயதுல இருந்தே.
ம் ம். ஊக்குவிக்கிறதுக்காக. ஆனால் இதில் இப்படி விளையாட்டுகள் நடக்கல உன்ஃபால் ஆக்சிடென்ட் இதுகளெல்லாம் நடக்குமா?
அது எல்லா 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 விளையாட்டுலேயும் அது நார்மல் தானே.
விழுந்து உடைவுகள்
அதுக்கேற்ற மாதிரி இங்கே எல்லாம் ஆயத்த தயார் நிலையில இருக்கும்.
படுத்தி வச்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நிற்கவே பயமாக இருக்கு. இவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட இருக்கும் அந்த உயரம்?
அது எனக்கு சொல்ல தெரியல, எவ்வளோ தூரம் எனக்கு சொல்ல தெரியல.
உயரமும் அதில் கீழே அந்த எழுதி இருப்பினா மீட்டர்.
எழுதியிருப்பாங்க இங்கே மார்க் பண்ணியிருப்பாங்க, எத்தனை மீட்டர்ன்னு சொல்லி மார்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
ம் ம் ம். அந்த சினோவை இப்போ அந்த போடுற ஓடிக்கொண்டிருக்கிற மெஷின் அமர்த்தி அமர்த்தி இருக்குது,
இருக்குது போட்டு இருக்குது யா. அது லோ கொட்டுன விடாமல்
கொட்டுன விடாம. ம் ம். இப்போ மழையல் பெய்தான்னா அது கரையிற தன்மை இருக்குமோ? அது
அது வந்து அதான் அதுக்கேற்ற மாதிரி அவங்கள ஏதோ கேட்குறாங்க.
அடடடட.
ம் ஆமாம், தைக்கல திடீரெண்டு இப்போ எல்லாம் ஃபுல்லாக கரைஞ்சிட்டு கஷ்டம் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ.
ஓ,
அப்போ செலவு தானே ஒவ்வொரு நாளும் அது இந்த கவனிப்பு இருக்கு.
பின்ன பின்ன மெயின்
இப்போ அதில் பார்க்குறது நீங்கள் செயற்கையாக சினோ செய்கிற இடம். அதில் தான் எல்லாம் குமிச்சு அந்த டிராக்டரில் இருந்து எடுத்து கொண்டு போயினோம். நடக்க இருக்கும் வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே அந்த வேலை செய்து கொண்டிருக்கப்படும். ஏனென்றால் அதை கவனத்துக்கு இடையில வந்து சினோக்கள் இல்லாமல் கரைஞ்சு அப்படி போகிற சந்தர்ப்பம், தண்ணி தன்மையால் வராமல் இருக்க வேணுமன்றதுக்காக ஒவ்வொரு நாளுமே அந்த வேலை நடந்து கொண்டிருக்குது. கொட்டுறதை அதை அப்படியே சேர்த்து கொண்டு போய் போட்டு செயின் பிளக்காலேயே அதை மட்டமாக லெவல் படுத்தி இறுக்கி வச்சிருப்படுது. அப்போ மழை வந்தால் கரையாதோண்டு கேட்டதுக்கு அண்ணா சொல்லியிருந்தார், அதுக்கேற்ற ஏதோ கெமிக்கல் ஏதோ ஏதோ ஒரு அலுவல் பார்த்து தான் அது இறுக்கி அது கரையாத மாதிரி இருக்குமென்று சொல்கிறார். பார்த்தீங்கன்ட்டு சொன்னால் கீழே வழுக்கலாக இருக்குது, மேலே கல் குருணிகள் போட்டபடிக்கினால நடக்கக்கூடியதாக இருக்குது. கூடுதலாக வயதான எங்கே என்றாலும் குளிர் நாடுகளில் ஓரளவு வயதானவர்கள் 40 வயதை கடந்தாலேயே நாங்கள் இந்த பாது ஆணி பூட்டினதை போட்டு நடந்தால் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். எனக்கெல்லாம் இங்கே நடந்து பழக்கம் இல்லை, அதனாலே அதை போட்டபடியாக தான் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை காட்டுறேன்னு பாருங்க எப்படி போட்டிருக்கேன்னு சொல்லி. இதுல அப்படியே கொழுவி இருக்குது. சூவிலேயே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழுவி காவு பண்ணி இருக்குது. இதை சமர் நேர் வழுக்கல் இல்லையண்டா இதை எடுத்து கலட்டி போட்டு அது இல்லாமல் போகலாம். அதை போட்டால் என்ன ஒரு கவனித்து நடந்தோம்னு சொன்னால் விழுகிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. ஜெர்மனிலையும் கண்டிருக்கிறேன், ஆனால் பெரும்பான்மையாக இல்லை. ஒரு சிலரை தான் நான் வயதான அம்மாவே போட கண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு அப்போ தெரியல இதுக்குத்தானா என்னத்துக்காக போட்டுக்கொண்டு போகிறேன்றதை யோசிக்கவே இல்லை. இப்போ இங்கே வந்தபோது தான் இதுன்ற பாவனைகளே தெரிஞ்சுது. கார் டயருக்கோ அல்லது டிராக்டருக்கு எல்லாம் ஆணி பூட்டி இருக்குது, விண்டருக்கண்டு இந்த இதுக்கண்டே இருக்குது. அதனால தான் அவர்கள் இந்த சின்ன கொட்டி சரக்கல் இருந்தாலும் உப்பு போட்ட இடம் சில இடம் இருக்கும், உப்பு போடாத இடம் இருந்தாலும் அவைகள் 50 60 ஓடுவினம் வேகத்தில். அப்போ தான் டயரை பார்த்தா அதுக்கு ஆணி பூட்டி எல்லாத்துக்கும் இருக்குது. அதுக்கு கிட்டத்தான், அதுக்கு மேலே ஏறுற அளவுக்கு எங்களால் எல்லாம் மேலாது, கிட்ட போய் தான் கீழே நின்று பார்ப்போம் என்று சொல்லி வலிக்கிறோம். இப்போ இதுல எல்லாம் நிலத்தில் கவனமாக நடக்க வேணும். ஏனண்டா வளர்க்குற தன்மை இருக்கு. கல் போட்டும் கூட நாங்கள் அந்த ஆணி பூட்டின பாதணியை போட்டு வர்றபடினால தான் ஒரு தென்பு ஒரு நம்பிக்கையோட இவரத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ சரியான குளிர் தான். இந்த கரையால் போகலாம், அவடத்துல கூட வழக்கம். இந்த படியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே இறங்கி இறங்கி கீழே அந்த இடத்துக்கு கீழே நிற்கிற மட்டத்துக்கு போகலாம். இதில் நாங்கள் கிட்டவே ஓரளவுக்கு வந்திருக்கிறோம். இதில் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த விளையாட்டில் பங்கு பெற்றாக்கள் இதில் பக்கத்தில் கேபிள் கார் ரெண்டு சொல்லி இந்த அதில் இருக்குது. அது கீழே கீழே நிற்கிது, அதில் ஏறி இருக்குது. இப்போவும் அப்படி அதில் இருந்தால் கொண்டு போய் விடுவோன்னா, அல்லது இப்போ அனுமதி இல்லையோ?
இப்போ அனுமதி இல்லை. இப்போ அவங்க இப்போ வேலை செய்கிறபடியாக அதை நிப்பாட்டி இருக்குது.
இப்போ அனுமதி இல்லை. ஓ
நார்மலாக இது அந்த கேபிள் கார் மாதிரி அப்படி அந்த இந்த இந்த வயர் இருக்குது தானே, அதில் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய சீட்டு இருக்குது என்ன, அது அப்படியே சுற்றி கொண்டு இருக்குது, சுற்றி கொண்டு இருக்கும்.
ஓ ஓ ஓ ஆ ஓ
அப்போ இதில் கீழே வரைக்கும் நாங்கள் அதில் ஏறி இருந்தால் அது அப்படியே அங்கே மேலே கொண்டு போய் விடும்.
விடும்.
ஓ, அது எல்லாரும் போயிடலாம். இப்போ பங்கு பெற்றார்கள் மட்டும்தான் அங்கே போகலாம், மற்றவை அங்கே போயிடலாம்.
விளையாட்டில் பங்கு பெற்றவ மட்டும் அங்கே போகலாமா? ஆ
அப்போ அதில் உள்ளுக்கு உள்ளுக்கு எல்லாரும் உள்ளுக்கு விடவும் மாட்டாங்க.
ஓ ஓ ஓ
விளையாட்டில் போட்டியில் பங்கு பெற்றார்கள் மட்டும்தான் அவையில் அதில் போயிருக்கு. அது அப்படியே அங்கே மேலே கொண்டு போய் விடும்.
ஓ
அப்படியே அப்படியே சுற்றி சுற்றி கொண்டு வரும். அது கேபிளில் சுற்றி கொண்டு தெரியும் என்ன.
ஆ ஓ, அவ இறங்கினோடனே அது வெறும் ஏறி இருக்க கொண்டு போய் விடுற மாதிரி. அதுக்கு பக்கத்தில் உள்ள ஏணி அந்த படிப்படியாக இருக்கிறது.
அது அது யாரும் வந்து அதால் ட்ரைனிங் செய்யலாம். முதல்ல நார்மலாக எல்லா நார்மல் கிளப்புகள் வந்து பின்னேரத்தில் இதால் அப்படியே ஏறி இந்த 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 இதில் ஒரு உயரமாக கட்டியிருக்கணும் இல்லை, அதுக்கு பின்னால் ஒரு இது மாதிரி போகுது பாருங்க.
ஓ ஆ ஓ ஓ ஓ வட்டம்மா.
அவளை மட்டும் படியால் ஏறி ஓடி போய் அப்படி போய் இப்படி சுற்றி வந்து வந்து ட்ரைனிங் மாதிரி செய்கிறவ.
ஓ ஆ ஓகே ஓகே
ஓ அதுலேருந்து அப்படி அங்கே மட்டும் அந்த ஏணி போகுது.
போகுது.
ஓ ஓ ஆனால் ஆக ஆக தொங்கலுக்கு ஏணி போகல, ஆக தொங்கலுக்கு இந்த கேபிள் தான்.
ஆ, அது மட்டும் அப்படியே போயிட்டு சுற்றி வருவினா கேபிள் தான் போகுது. அது விளையாட்டில் பங்கு கொள்றவன் மட்டும்தான் கேபிள் கார் பாவிக்கலாம்.
ம் மட்டும்தான் அந்த கேபிளில் போகலாம்.
மற்றவே அவ பயிற்சி எடுக்கிறவன் இப்படி போயிட்டு வர்றது.
யா யா அதில் 200 படி இருக்குது நினைக்கிறேன்.
ஆஹா.
அதில்
ஓ, அதில் என்ன அந்த கரையில் நம்பர்கள் போட்டிருக்குல்ல, அந்த 110 மட்டும் போட்டிருக்குது.
மீட்டர் கணக்கு.
மீட்டர் கணக்கு.
அதாவது அவையல் அதில் வந்து ஜம்ப் பண்ணுற இடத்துல இருந்து இது எவ்வளவு தூரம்ன்றது அந்த கரையில் மார்க் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ தூரம்ன்றது. ஆ சரி சரி ஓகே.
ம்
இருக்கதான். ஆனால் இப்போ எல்லாம் ஐஸால் மூடி போயிருக்குது.
இப்போ நான் சினிமா படுத்துருக்கு. இப்போ அவங்க வேலை செய்து கொண்டிருக்கிறபடியாக பாவனையில இல்லை, அதனால் ஸ்னோ இதாக இருக்குது.
இல்லை
இது முழுக்க இருக்குது.
இருக்க.
அங்கால
அப்புறம் அந்த நேரங்கள் இப்போ நான் இப்போ எந்த மாதம்னா மாசி பங்குனி.
மார்ச் தான் நடக்கும். யா யா பிப்ரவரி இங்கே வின்டர் ஃபுல்லாக இது பிஸி தான்.
ஓ பிஸி தான்.
நார்மலாக வின்டர் ஃபுல்லாக பிஸி.
ஓ
இப்போ அவைகள் அந்த வேர்ல்ட் கப்புக்கு வேலை செய்கிறபடியாக தான் இது பாவனை இல்லாமல் இருக்குது.
ஓ இப்போ இந்த கரையில் வளமையாக இருக்க இப்போ அது புதுசாக இப்போ வார வருஷத்துக்காக ஒலிம்பிக் போட்டிக்காக அதில் ஒழுங்கு பண்ணி கொண்டிருக்கணும்.
அது புதுசாக கட்டுப்படுது. வேர்ல்ட் யா யா
ஓ செய்து கொண்டு இப்போ வேலை செய்து கொண்டிருக்கணும் அங்கே.
ம் ஓ அவங்க அங்காலெல்லாம் தொடர்ந்து வேலை நடந்து கொண்டே இருக்குது.
அவ்வளோ இருக்கு, அவ்வளோ மக்கள் வருவினம் என்ன இதாண்டு.
ஓ
பிறகு அந்த சினோக்கள் எல்லாம் கட்டி கிட்டி அந்த குளிர்தன்மை இருக்கும் தானே என்ன அந்த நேரங்கள் அதுக்குள்ளேயும் இருப்பினம் அதை பார்க்கறது கண்டு உடுப்பு போட்டு கொண்டு வந்து இதில் இருக்கணும்.
யா அதுக்கு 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 ஏற்ற மாதிரி உடுப்போட போட்டுக்கொண்டு.
ஆனால் இதெல்லாம் க்ளீன் பண்ணி விடுவினம்.
ம் யா யா
ம் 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 இப்போ சமர் நேரம்ண்டா நீங்கள் சொன்னீங்க, இது எல்லாம் புல்லு தர மாதிரி விரிச்சிருக்கும், இவ்வளோ மட்டும் வரலாமண்டா என்ன?
ஓ ஓ நாங்கள் நார்மலாக இப்போ அங்கால போயிடலாம், அதில் ஏற இயலாது.
ஓ
அதில் அந்த அதாவது அங்கே வந்து குதிக்கிற பள்ளம் இருக்குல்ல, குதிச்சு போட்டு போய் நாங்கள் மேலே புட்டி மாதிரி போகுது, அதில் போய் ஸ்டாப் பண்ணப்பட்டு ஆகல் நிப்பினோம்.
ஓ ஓ ஓ ஒரு ஆ
அப்போ நாங்கள் இவ்விடம் வரைக்கும் நாங்கள் அங்கே அந்த கரையால் நாங்கள் வந்து இறங்கி விளையாடலாம்.
விளையாடலாம் விளையாடலாம். ஓ ஓ அதுக்கு அனுமதி தேவையில்லை.
ம் அதுக்கு அருமை தேவையில்லை. அது நார்மலாக எல்லாரும் வந்து அதுக்குள்ளே இறங்கி விளையாடலாம்.
தேவையில்லை விளையாடுற இது.
அவரை வேண்டிய பாதுகாப்பது அவையெல்லாம் பொறுத்தது.
இது இவ்வளோ மண்ணா இப்படி விளையாட்டோட சம்மந்தப்பட்டது எவ்வளோ பரப்பளவு எவ்வளோ இதை இடத்துக்குள்ள வருது?
எனக்கு
எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது இது இவ்வளவும்.
அந்த கணக்கு எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் இது இந்த நான் சொன்ன இந்த சீ ஓடுறதுன்னு சொல்லி அது இங்கால கணக்கு கிலோமீட்டர் கணக்கு இந்த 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 மரங்களுக்கு பின்னால் அப்படியே சுற்றி சுற்றி, அதாவது 5 கிலோமீட்டர் ஓட்டம், 10 கிலோமீட்டர் ஓட்டம், 20 கிலோமீட்டர் ஓட்டம்னு சொல்லி இருக்குது தானே.
ஆ ஓ ம் ஆ ஆ ஆ
அப்போ அந்த அதுகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் பின்னால் எல்லாம் செய்திருக்கிறாங்க.
ஆ இது 5 கிலோமீட்டருக்கு கூடவே ஓடுற மாதிரி இடம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கட்டியிருக்காம். அதனால எவ்வளோ இடம் என்று சொல்ல தெரியும். இது என்னத்துக்குண்ணா இந்த இதுவும் இருக்கிறதுக்கு தான்.
இது எல்லாம் இருக்கிறதுக்கு தான். மேலே ஆக்கள் அங்கே அதால் போய் இது இறங்கி வரலாம், மேலே இருக்கலாம்.
ஓ ஓ அதுலேயும் நின்று பார்க்குறது இருக்கிறது, இதுலேயும் அப்படி.
அப்போ இதில் ஓ ஓ இது வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்கு இந்த முறை. நான் நினைக்கிறேன் இதில் ப்ரைஸ் கிவிங்குக்குரிய இடமோ என்னன்னு சொல்ல தெரியும்.
ஓ இந்த வருஷம் தான் கட்டியிருக்க. இல்லை இப்போ
அதான் இந்த இடம் முந்தி இப்படி இந்த இடமா இருக்கே இல்லை.
இருக்கே இல்லை, இப்போ புதுசாக தான் சீமெந்தெல்லாம் போட்டிருக்கு.
இந்த
ஓ ஓ ஓ இவர் தடியில் பார்க்க அங்கே பார்த்து கொண்டிருக்கிறீங்கள் செயற்கை சினோ செய்து கொண்டிருக்கணும். அதோட ஒவ்வொரு டிராக்டரும் வந்து நிற்கும். அது நிரம்பின உடனே கிள்ளி கிள்ளி போடுவினோம். நிரம்பின உடனே கொண்டு போவினோம். அப்புறம் அடுத்த டிராக்டர் வந்து நிற்கும். அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டு அங்கே அலுவல் நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு பகுதியாக்கள் அந்த செயின் பிளாக் இதால் மட்டப்படுத்தி கொண்டிருக்கணும். இப்போ நான் நினைக்கிறேன் அவைகள் இப்போ சாப்பாட்டு நேரம் மண்டபடிக்கினால இப்போ இதை விட்டுட்டு சாப்பாட்டு டைமுக்கு போயிட்டினோம். அது முடிஞ்சு வந்தோடனே தொடர்ந்து அப்படியே ஏற்றுறது ஏற்றுறது அங்கே கொண்டு போய் லெவல் படுத்தி கொண்டே இருக்கணும். இதுக்கு முன்னால் இதில் உள்ள பில்டிங்கு இது கட்டிடம் எல்லாம் ட்ரைனிங் எடுக்கிற ஸ்போர்ட்டோட சம்பந்தப்பட்ட இதுகளெல்லாம் இதில் இருக்குது.
இங்கே அந்த என்டிஎன் யூனிவர்சிட்டி இருக்குல்லோ, அவையில் ரிசர்ச் பண்ணுற ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணுற ஆஃபீஸுகள் அதெல்லாம் இதுக்குள்ள இருக்குது.
ஓ
இந்த அதில் எழுதியிருக்க பாருங்க, NTNU centre for தொப்புத்திர ஃபர்ஸ்ட்னிங்கன்னு சொல்லி, அதாவது அந்த இந்த ஸ்போர்ட்ஸில் பற்றி ரிசர்ச் பண்ணுறதுகள் அதுகளை பற்றி, மற்ற கீழே ட்ரைனிங் சென்டர், மற்ற ஃபிசியோதெரப்பி டாக்டர் மேர் அவைகள் எல்லாரும் இதுக்குள்ள இது விளையாட்டு சம்மந்தமானவர்கள்.
ஆ ஆ ஓ ஆ ம் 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 அதை விட மற்ற இந்த பக்கம் அப்படியே கட்டியிருக்கு. அந்த பக்கம் இந்த விளையாட்டை பார்க்கறதுக்கு இருக்க போட்டிருக்குது. என்ன
அதாவது இப்படி தோக்கால சுடுவினமல்லோ, அதான் அந்த அங்கே அந்த கரையில் இருக்க பாருங்க சுடுற இதுகள்.
ஓ
அது இப்போ வேலை செய்துருக்கீங்கன்னா இப்போ அங்கே பார்க்க போயிடாது, அதுக்கு விடமா வந்து நின்று போட் மாதிரி இருக்கு, நம்பர்கள் அடிச்சு அதில் அந்த 6 ஓட்டைகள் இருக்குது.
அந்த வெள்ளை போட் மாதிரி இருக்கிறதா அண்ணா? ஆ
அதில் அந்த எத்தனை புளுத்தினம் பண்ணுறதை பார்க்குறது என்ன.
ஓ ஆஹா.
இந்த இந்த இதால் அப்படியே சுற்றி சீ ஓடிக்கொண்டு அங்கே அந்த பாதையில எல்லாம் அமைச்சிருக்கல அங்கே அந்த ஆக்கள் ஓ அதில் அந்த அதில் ரெண்டு அந்த சிலை மாதிரி செய்து வச்சுக்கிறாங்க, ஆக்கள் சீ ஓடுற மாதிரியே அதில் தெரியுது.
ஓ ஓ ஓ ஆ இப்படி போயிட்டு வர்ற மாதிரி. ஆ ஓ ஓ ஓ அந்த ஆ ஆ ஆ ஆ
அப்போ அதில் சுற்றி ஓடிக்கொண்டு வந்து இதில் ஸ்டாப் பண்ணி சுட்டு போட்டு இப்போ இந்த திரும்ப தொடர்ந்து அப்படியே ஓடுறது.
ஆ ஓடுறது. ம் ம்.
ஓ அவரும் டிஸ்கவுண்டா
இவருமே ஜெர்மனியில இருந்து தான் வந்திருக்கிறார், ஹம்பர்க் என்ற இடத்துல இருந்து. அப்போதான் நாங்கள் எங்கே நீங்கள் எங்கேன்னு கலந்து பேசினா நாங்கள் முன்ஸ்டார் நீங்கள் ஹம்பர்க்ன்னு சொல்லி இங்கே ஸ்கீ ஓடிட்டு வர அப்போ எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறத எடுத்துருந்தோம்.
வந்து படிச்சுட்டு வேலை செய்கிறாராம்.
Wie lange?
Seit einem Jahr.
ஐயா, இதுக்கு முதல்ல ஜெர்மனில இருந்து வந்தவர்னு சொல்லி ஹம்பர்க் என்ற இடத்துல இருந்து வந்தவரோட ஃபோட்டோ அதில் நின்று கதைச்சு எடுத்திருந்தோம். அவருக்கு கதைச்ச போது தான் சொன்னார், தான் இங்கே வந்து படித்தது, படிப்பு முடிஞ்சது, அப்போ திரும்ப வர்றதோண்டா இல்லை இல்லை இங்கேயே இருக்க போகிறேன்னு சொல்லி சொன்னார். இங்கே பிடிச்சதாவன்னு சொல்லி. அண்ணா, இங்கே வர்ற மக்களுக்கு பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் அண்ணா?
இயற்கையோடு ஒட்டி வாழ்கிற சனத்துக்கு இது நல்ல ஒரு இடம். அவைகள் ஸ்போர்ட்ஸ்லேயே ஆக்டிவாக இருக்கிறபடியால் இங்கே வந்து அவைகளுக்கு அதுக்குரிய வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. மற்ற இங்கே இந்த கூடுதலாக அந்த கடற்கரையில் போய் மீன் பிடிக்கிறது அப்படியான ஆக்டிவிட்டேட் எல்லாம் இப்போ ஜெர்மன்லேருந்து கூடுதலானாக்கள் அதுக்கண்டே வர்றவ இந்த சல்மோன் மீன் பிடிக்கிறது, லக்ஸ் மீன் அதுகளுக்கண்டெல்லாம் வர்றது.
கூட இருக்கு. மீன், லக்ஸ் மீன்.
அது அங்கால இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் அங்கால அந்த ஆத்தங்கரையில் இல்லை லைசன்ஸ் எடுத்து மீன் பிடிக்கக்கூடிய இடங்கள் இருக்குது.
பிடிக்கலாம். அதாவது சம்மருக்கு வர்றதுக்கு அந்த மீன் பிடிக்கிறத காட்டலாம்.
சம்மருக்கு வந்தால் அந்த மீன் பிடிக்கலாம்.
ம்
இப்போ எல்லாம் நீங்கள் இவரோட காய்ச்ச மாதிரி அவருக்கு இந்த இங்கே வந்து ஒரு வருஷம் படித்தவராம், படிச்சுட்டு இப்போ வேலை செய்கிறார். அவருக்கு இந்த இடம் அவருக்கு பிடிச்சி கொண்டது ஹம்பர்கில் பார்க்க இது கூட பிடிச்சி கொண்டது.
பிடிச்சிருக்கு. ஓ,
அவர் இங்கே இருக்க போகிறாராம்.
இருக்க போறாரு. ஓ, நாங்கள் அண்ணாவே இருந்தும் கூட குளிரண்டா பயந்து நடுங்கி ஓடுறோம்.
இன்றைக்கு -2 தான், அதுக்கே இங்கே எல்லாம் விரைக்குது.
ஓ, அது -2 கூட மாதிரி.
-20 25 25 வந்தால் எப்படி இருக்கும்?
ஓ ஓ, இன்றைக்கு ஏதோ எங்களுக்கு ஈடு கொடுத்துற வெதர் காலநிலை ஈடு கொடுத்ததுன்று தான் சொல்ல வேணும். அல்லது உண்மையாக குளிருக்கு இயலாது எங்களால். உண்மையிலேயே மிக்க சொல்லுங்க.
மலையும் மலை சார்ந்த இடமும்
மலை கூட ஒரு விதமாக தான் நல்லா இருக்கு. ஆனால் எவ்வளோ காலம் கூடின காலம் குளிர் இருக்குதுன்ட்டு நெக்கேக்குள்ளே எங்களுக்கு பயமாக கிடக்கு. உண்மையிலேயே கதைக்கவே வாயில தெரியுது குளிர்.
சும்மா இருக்கிற வரைக்கும் தான் குளிரும், ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் குளிராது.
ஓகே, மிக்க நன்றி அண்ணா, இவ்வளோ தூரம் கூட்டி கொண்டு வந்து காட்டினதுக்கு. ஆனால் அண்ணாவே இருக்கிற இடத்துல இருந்து இது பெரிய தூரம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த வீட்டை இருந்து இது 10 நிமிஷம் ஓட்டம்.
10 நிமிஷம் ஓட்டம். 10 நிமிஷம் ஓட்டத்தில் இருக்கிறேன். ஓட்டி நடக்கல சந்தர்ப்பம் கிடைத்தால் பார்ப்போம். நல்லா இருக்கு உண்மையிலேயே. இதே மூலம் இந்த காணொளி பார்க்குற உங்களுக்கும் இதை பார்க்கக்கூடியதாக எடுத்து போட்டிருக்கிறோம். விளக்கமும் அண்ணா தந்திருக்கின்றார். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்தடுத்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். இங்கே இன்னும் என்னென்ன இடம், இன்னும் 2 நாட்கள் நிற்கிறபடியினால் ஏதாவது ஒரு இடங்கள் எடுத்தால் தொடர்ந்து எடுத்து போடுகின்றேன். மிக்க நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். மிக்க நன்றி அண்ணா.
Welcome.